இறக்குனா தானா ஏறும்.
அண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி, சொல்லுங்க. அப்புறம் என்ன விஷயம்?
உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்ண்ணே. நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன். என்னோட ஸ்டடீஸ்ல எதுவும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. எது படிச்சாலும் ஏற மாட்டேங்குதுண்ணே.
ஆமாண்ணே, எனக்கும் அதே பிரச்சனை தானே இருக்கு. எக்ஸாம் போனால் எக்ஸாம் எழுத முடியல, புக்கை திறந்தா படிக்க முடியல. ஏதாவது டிப்ஸ் ஏதாவது கொடுங்கண்ணே.
சரி சரி, ரெண்டு பேரும் முதல்ல அந்த பொண்ணு பேரை சொல்லுங்க.
என்னண்ணே இவ்வளவு சீப்பா நினைச்சிட்டீங்க?
என்ன இவ்வளோ சீப்பாக சொல்லிட்டீங்களேண்ணே.
டேய் டேய் டேய், உங்களெல்லாம் பத்தி தெரியும்டா, சொல்லுங்கடா முதல்ல பேரை.
அண்ணே.
அந்த ஜெமின்.
முதல்ல தலையில ஏத்தி வச்சிருக்கிற அந்த பொண்ணை கீழே இறக்குங்க, படிப்பு தானா ஏறும்.
சரி.
காதலிச்சா தப்பா? அந்த பொண்ணோட அதிகமான நேரம் பேசினா தப்பா? அந்த பையனோட தொட்டு பேசி பழகுறதுனால இப்போ என்ன கெட்டு போயிடுச்சு? இப்படி தங்களுடைய தவறான செயல்களை கேள்விகள் கேட்டு நியாயப்படுத்தி கொள்ளக்கூடிய இந்த காலத்து வாலிபர்கள் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளில் ஒரு பிரச்சனை என்னென்னா, அவங்களால படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. எப்படி இப்படிப்பட்ட காரியங்கள் செய்கிறவங்க அந்த எதிர்பாலினத்தவரோட அதிகமான நேரம் செலவழிக்கிறதுனால அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய உள்ளம், அவங்களுடைய சிந்தனை எல்லாம் அந்த நபரை குறித்ததாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது அவர்களுடைய பாலுணர்வுகளை தூண்டுவதற்கும் காரணமாக அமைஞ்சிருது. அப்போது கிளாஸில் டீச்சர் பாடம் எடுக்கும்பொழுது இவங்க இந்த சிந்தனையிலே இருந்தாங்கன்னா இவங்களால் எப்படி பாடம் கவனிக்க முடியும்? எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது இவங்க இந்த சிந்தனையிலே இருந்தாங்கன்னா இவங்க எப்படி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியும்? எப்பொழுதுமே இவங்க இந்த சிந்தனையிலே இருக்கிறதுனால இவங்களால் எப்படி ஜெபிக்க முடியும்? எப்படி வேதத்தை வாசிக்க முடியும்? எப்படி இவங்க ஆண்டவருக்காக வாழ முடியும்? எனவே நம்முடைய படிப்பையும் நம்மளுடைய எதிர்காலத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையையும் சீரழிக்கக்கூடிய இந்த காதல் என்னும் பிசாசின் மாயமான தந்திர வலையிலிருந்து விலகி நம்முடைய வாழ்வை காத்துக்கொள்வது மிக மிக நல்லது.